வணக்கம், நான் சதீஷ் குருப்பன், செவன்த் Crown சேனல்ல இருந்து. இப்போ நான் எங்க இருக்கேன்னா எங்க ஏரியா தெப்பக்குளத்துல இருக்கேன். இப்போ யாரை பார்க்க போறோம்னா
ஒன்றா போடா ரெண்டா போடாண்ணே.
நம்ம வறுத்த கடலை பிரதரை பார்க்க போறோம். ஆஹ் உங்களுக்கு தெரியும் வறுத்த கடலை இது எவ்வளவு மருத்துவ பயன்கள் இருக்குன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். விட்டமின் பி இருக்கு, இ இருக்கு. குறிப்பா ஜிம்முக்கு போறவங்க வந்து வெயிட் லாஸுக்கு, வெயிட் மெயின்டெனன்ஸுக்கு வறுத்த கடலை சாப்பிடுவாங்க. வாங்க அவரை பார்ப்போம். அண்ணே வணக்கண்ணே, உங்க பேரு?
வணக்கங்கண்ணே. பேச்சிராஜண்ணே.
சரிண்ணே. இது இப்போ என்ன மண்ணுண்ணே இது?
இது ஆற்று மண்ணு தானே?
ஆத்து மண்ணு தானா?
ஆமாண்ணே.
ஏ இதுல வறுத்தா தான் நல்லா இருக்குமா அப்படி?
இதில் வறுத்தா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். மற்ற மண்ணில் வறுத்தா புழுதியாக இருக்கும், இந்த அளவு டேஸ்ட் இருக்காது.
ஆ
கடல சாப்பிட்றப்ப உங்களுக்கு தொழிலே புழுதி தெரியும், இதில் தெரியாது.
ஓ, இது இப்போ பொதுவாக இந்த மாதிரி மண் எங்க கிடைக்கும்?
சும்மா ஆற்றுல தானே, ஆற்றுல தண்ணி ஓட்ட இருக்கிற இடத்துல அள்ளணும்னா தான் மண் குறுமணலாம் அள்ளணும், அள்ளனா தான் நல்லா இருக்கும், டேஸ்ட் கிடைக்கும்.
ஓ, ஆத்துல குரு நீங்க அள்ளிடுறது ஸ்ட்ரைட்டா அள்ளி இது இது பண்றது.
ஆமாம்,
சரிண்ணே.
அள்ளி இந்த சலடை இருக்குண்ணே அதுக்கு தனியாக.
ஆ ஆ
இந்த சலடை த சலிக்கணும்.
சரி.
சலிச்சாதான் கல் எதுவுமே வராமல் இருக்கும். இல்லைன்னா இந்த சலடையில் நின்றுக்கும்.
ஆ சரி.
நீங்கள் சாப்பிட்றப்ப கல்லையோட கல் வந்துடும்.
இல்ல இதுல இவ்வளவு ஃபில்டர் வச்சிருக்கீங்க, மூணு தான் ஃபில்டர் பண்ணுவீங்களா இல்ல ஏதாவது ஒன்று தான் யூஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம், இல்லை மண் ஃபில்டர் பண்ணுறதுக்கு மூணுமே இது பண்ணணுண்ணே, யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக.
மூணு மூணுமே யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இது வருது இப்படி.
ஆமாம், டெய்லி கண்டிப்பாக மாத்துறப்ப மூணுமே ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணாதான் இந்த அளவு கிடைக்கும் டேஸ்ட்டாக.
சரிண்ணா. எப்படி இப்போ இந்த கடலை மக்கள் எப்படி வாங்குறாங்க? நிறைய பேர் வாங்குறாங்களா?
இப்போ தான் இதோட அருமை நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கு, முன்னாடி தெரியல. எல்லாம் அவிச்ச கடலை வாங்கி சாப்பிட்டாங்க.
ஆ இதுதான் இயற்கை உணவு.
இப்போ தான் வறுத்த கடலை இல்லை, முதல்ல எல்லாமே அவிச்ச கடலை தான் விரும்பி சாப்பிட்டாங்க.
ஆ ஆ
இப்போ தான் டாக்டர் எல்லாமே வறுத்த கடலை சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க சொல்கிறனால இதை தேடி வராங்க.
அப்படியா?
ஆமாம்
சரி சரி சரி. இப்போ முன்னாடிக்கு இப்போ நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாண்ணே.
சரி சரி. இது எவ்வளோ நேரம் வரைக்கும் இப்படி வண்டி வச்சிருப்பீங்க?
நம்ம வண்டி வந்து பத்தரை வரைக்கும் இருக்கணும் இந்த போலத்தில்.
பத்தரை மணிக்கு. சாயங்காலம் எத்தனை மணிக்கு வருவீங்க?
சாயங்காலம் ஆறு மணிக்குண்ணே.
ஆறு ஆறு டு பத்தரை. ஒரு இது போக வேற எதுவும் வேலை பார்க்குறீங்களா?
ஆமாம், ஆறு டு பத்தரை.
இங்கே தானா?
அண்ணே இதே இதாக கடையாக வச்சுருக்கேண்ணே.
எங்க கடை எங்க வச்சிருக்கீங்க?
நம்ம விஎம்ஜி ஸ்கூலுக்கு ஏத்தாப்புல உள்ள சந்துக்கு வச்சுருக்கேண்ணே.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாண்ணே.
இப்போ கடை அங்கே ஆள் இருக்கா?
என் ஒய்ஃப் இருப்பாங்கண்ணே பத்து மணி வரைக்கும்.
ஓ, நீங்க இங்க வந்து அப்பா கடுமையான உழைப்பாளியா இருக்கீங்களே.
ஆமாம், கொதிக்க கொதிக்க இருக்குண்ணே. ஆமாம், கட்டி சூடு ஏறினோடனே ஆட்டோமேட்டிக்காக பழுத்துரும்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம செவன்த் Crown சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.